இல்ல, சோ தருமன் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், தமிழ் சமூகத்தை அறிந்த ஒரு நபர், தமிழ் சூழலை குறித்து தொடர்ச்சியாக தன்னுடைய கவனங்களையும் தன்னுடைய எழுத்துக்களையும் பதிவுகளையும் பதிவு செய்து வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், பலவிதமான விருதுகளை பெற்ற ஒரு நபர். இப்போ அதுல ஐயா தருமன் அவர்கள் சொன்னதுடைய பொருள் என்னன்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னா, சீமான் முன்னெடுக்கக்கூடிய மண் சார்ந்த அரசியலும் மக்கள் சார்ந்த அரசியலும் இந்த சமூகத்துக்கு தேவைப்படுகிறது. சார், தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கட்சி காமிங்க சார், ஒரு கட்சியை காமிங்க. அந்த ஒரு கட்சி தலைவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டு யார் வேணா கேள்வி கேட்கலாம், கொடுங்க பார்ப்போம். யாரோ ஒருத்தர் காமிங்க. விஜய், ஸ்டாலின், உதயநிதி, யாரா இருக்காங்களா அந்த மாதிரி?
இல்லை.
இவர் ஒருத்தர் தான் யார் வேணா கேளுங்க ஓப்பனா நான் பதில் சொல்றேன்னு சொல்றாரு பாத்தீங்களா? அதுக்கே தில்லி வரும் சார். முதல்ல அந்த தில்லி சீமான்ட்ட இருக்குது. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இருக்குது, அந்த திறமை இருக்குது, அந்த ஆற்றல் இருக்குது. அப்ப அதுக்கு அவர் வேலை பார்க்கிறாரு, பார்க்கட்டும். ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையாங்கிறோம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சார். பட் அந்த முயற்சியை நம்ம வந்து எள்ளி நகையாடக்கூடாது. அந்த முயற்சி ஒரு தீவிரமான முயற்சி. நீங்க சொன்னதை போல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். சிறுபான்மையினருடைய ஓட்டுகளை அவர் வாங்குவாரான்னு கேட்டீங்கன்னா, அவர் விதைச்சிட்டு வர விதைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எவ்வளவு தூரம் முளைக்குமோ அவ்வளவு தூரம் வாங்குவார். நான் ஏன் இதை வந்து திரும்பி நான் ரொம்ப அழுத்தமா பதிவு பண்றேன் அப்படின்னா, பேசப்படாதவர்களுக்காக பேசுபவன் தான் தலைவன், குரலற்றவர்களுக்காக குரலா ஒலிப்பவன் தான் தலைவன். அவங்களுக்காக யாரும் குரல் ஒலிக்க ஆள் இல்லை. மேய்ச்சல் நிலத்துல போய் மாடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவனுக்காக யாருங்க பேசுவா? அதுதாங்க தற்சார்பு பொருளாதாரத்துல நின்றுகிட்டு இருக்கான். விவசாயத்தினுடைய அடிப்படை அதுவா தாங்க இருக்குது. அவனுக்காக யார் குரல் கொடுக்கிறது? அந்த குரலாக அதுதான் மாற்றத்துக்கான குரல். அந்த குரலாக நான் சீமான் ஒலிக்கிறதுங்கிறது அந்த மக்கள் வரவேற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது எல்லா கட்சியை விடவும் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு அரசியல், ரொம்ப ஒரு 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 குரூஷியல் டைம் இது. ஒரு பக்கம் தொடர்ச்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கிற திராவிட கட்சிகள், ஒரு பக்கம் தேசிய கட்சிகள், புதுசா வந்திருக்கிற இன்னொரு கட்சி, இப்படி எல்லாரையும் எடுத்து எதிர்த்து களமாடணும். அட் the same time நீங்க சொன்ன மாதிரி குறி வச்சிருக்கிறது உண்மைதான். நாற்பதுல இருந்து ஐம்பது தொகுதியை நாம் தமிழர் கட்சி குறி வச்சிருக்கிறாங்க. ஐம்பது தொகுதி என்னென்ன தொகுதின்னு பாத்தீங்க அப்படின்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஏர் இதழின் எழுத்தாளர் சோ தர்மன் சமீபத்தில் அவர் ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். சீமான் அவர்களுடைய குரல் வந்து இந்த தமிழகத்திற்கு தேவையான ஒன்று அப்படின்ற மாதிரியும், அவர் மீது வந்து எனக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அவரோட தேவை தமிழ்நாட்டிற்கு தேவை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. எப்படி பார்க்குறீங்க? எதை மீன் பண்ணி அவர் சொல்றாருன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, சோ தருமன் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், தமிழ் சமூகத்தை அறிந்த ஒரு நபர், தமிழ் சூழலை குறித்து தொடர்ச்சியாக தன்னுடைய கவனங்களையும் தன்னுடைய எழுத்துக்களையும் பதிவுகளையும் பதிவு செய்து வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், பலவிதமான விருதுகளை பெற்ற ஒரு நபர்.
இவரை போன்ற நபர்கள் வந்து சீமானை அங்கீகரிக்கிறதுங்கிறது புதிது ஒன்றும் அல்ல. ஆனா நிறைய நபர்கள் திரு சீமான் அவர்களை வந்து அங்கீகரிச்சிருக்கிறாங்க. யாராலுமே வந்து அவரோட கருத்துக்களை நம்ம புறந்தள்ளிட முடியாதுங்க அப்படின்னு பல முறை பேசியிருக்காங்க. எதிர்கட்சியில இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க, யாரா வேணா இருக்கட்டும். ஏங்க அதுக்கு நிறைய உதாரணங்களே இருக்குதுங்க. naam tamizhar katchi வந்து முத முதல்ல முப்பாட்ட முருகன் பேசும்போது எல்லாருமே வந்து பயங்கரமா எள்ளி நகையாடுனாங்க. ஆஹா, முப்பாட்ட முருகனா இவர் பாத்தியா அப்படின்னாங்க. திருமுருக பெருவிழாவா, எதுக்கு திருமுருக பெருவிழா, ஓ சீமானுக்கு முருக முப்பாட்டனா அப்படிங்கிற மாதிரிலாம் கலாய்ச்சாங்க. தமிழ்நாடு அரசு ஏங்க முத்தமிழ் முருகன் மாநாடு போட்டாங்க?
அது இம்பாக்டை ஏற்படுத்துதுன்னு சொல்றேன்.
ஏற்படுத்துது போடுறான். எப்படிங்க பாஜகவினுடைய திரு எல் முருகன் அவர்கள் வந்து தலைவராக இருந்த போது பாஜகவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வேலை நடத்தினாரு, இம்பாக்ட் ஏற்படுத்துது நடத்துறாங்க. நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு பரப்புரையின் போது கையில வேலை தூக்கி பிடிச்சாரா இல்லையா?
நிச்சயமா
அதெல்லாம் என்னது? சொசைட்டிக்குள்ள நம்ம நம்ம இனக்கடவுள் முருகன் அப்படின்ற ஒரு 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 எண்ணத்தை ஒரு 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 இளைஞர்கள் மத்தியில ஒரு பரப்புரையை மேற்கொண்டார் திரு சீமான். அந்த போட்டோவே ஒரு ட்ரெமண்டஸான ஒரு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷனுங்க. அந்த போட்டோ பார்த்தீங்களா நீங்க? என்ன சொல்றது, ஆஹ் அந்த போட்டோல வந்து முருகன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருப்பார், ஒரு பால் குழந்தை மாதிரி, பால் குடிக்கும் குழந்தை போல இருப்பார், பூணூல் போட்டு இருப்பார், இப்படி சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த முருகனை உடைச்சு கருப்பாதாயா இருப்பான் என் முருகன், கருப்பு நிறத்துல ஒரு முருகனை போட்டு சிக்ஸ் பேக்கை வச்சு ஆஹ் இப்படி ஒரு கோடரையை இப்படி இப்படி கையில இப்படி வேலை இப்படி கொடுத்து அப்புறம் நிக்க வச்சு அப்புறம் இங்க ஒரு இது போட்டு இதெல்லாம் ஏன் பண்றாரு? இதெல்லாம் ஒரு மாற்றங்க. சின்ன சின்ன மாற்றங்களை சீமான் பல விஷயங்களை கொண்டு வந்திருக்கிறாரு. நான் எங்களுடைய ஃபோர்த் ஸ்டேட் தமிழகத்துல அவரை பேட்டி எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். அப்போ நான் அந்த பரப்புரையின் போது தான் நான் போறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நடந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன், வேற ஒன்றும் இல்லை. அங்க அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, மக்கள்லாம் வந்து வெயில நிக்கிறாங்க. சரி இவர் ஏதோ மேலே ஏதாவது போடுவாங்க போட்டு வெயிட் பண்ணிட்டு எதுவுமே போடலைங்க. அவர் பாட்டு வண்டிக்குள்ளேயே வாகனத்துக்குள்ளேயே உட்காரல, முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, கை காமிப்பாங்க, இப்படிலாம் இப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவர் பண்ணல. உள்ள உட்காந்து மேல அப்படி ஏறினாரு, அவரு வெயில அப்படியே நின்றுகிட்டு இருக்காரு. முகம்லாம் அவருக்கு பயங்கரமா வந்து இதுவாயிருச்சு. ரொம்ப நேரம் வேற பேசுறாரு அவர், ஒரு இடத்துலயே ஒரு மணி நேரம் பேசுறாரு, முக்கால் மணி நேரத்துக்கு மேல பேசுறாரு. ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கா பாயிண்ட்டுக்கா போய் போய் பேசினாரு. நான் அப்ப போகும்போது நாமக்கல் பரமத்தி எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, வெயில் பிரிச்சு எடுத்துருச்சு வெயில். அப்போ நான் அவர்கிட்ட பேட்டில் கேட்டேன், என்ன இந்த மாதிரி வந்து ஆஹ் உங்க தொண்டர்கள் வெயில நிக்கிறாங்க, நீங்க எங்க வெயில நிக்கிறீங்கன்னும் போது, அவன் வெயில நிற்கும் போது நான் எப்படியா கொடைக்குள்ள நிற்பேன்?
அவன் வழியை தானே நானும் வந்து அனுபவிக்கணும். நான் வந்து அவனோட ஒருத்தனா நான் இருக்கிறேன், அவன் தானே நான் வந்தேன். அது எப்படி நம்ம வந்து நம்ம மட்டும் கொடையை போட்டு அவங்கள வெயில நிற்க முடியுமா தம்பி, என்ன தம்பி நீங்கன்னு கேட்டாரு. அவங்களுடைய கட்சியில மேடைகளை தான் நீங்க வந்து பரிசு கொடுக்க, அந்த மாலை போடுறது அதெல்லாம் பண்ணவே முடியாது, பொன்னாடையை பொறுத்ததெல்லாம் அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க, பட்டாசு வெடிக்க மாட்டாங்க முக்கியமா. இப்படி பலவிதமான விஷயங்களை சின்ன சின்ன மாற்றங்களா இருந்தாலும் நிறைய விஷயங்களை பண்ண வருங்க திரு சீமான். சோதர்மன் அவர்கள் எப்படி அதை பார்க்கிறாரு அப்படின்னா, தமிழ்நாட்டு சூழல்ல தமிழ், தமிழர், தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த உணர்வுகளை தட்டி எழுப்புனதுல சீமானுக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இதை நான் சொல்ல வேணாம், திராவிட இயக்கத்தின் போர்வாள் யார்? ஐயா வைகோ. ஐயா வைகோ இப்ப அண்மையில பேசினாங்க. ஒரு இடத்துல பேசுகிற போது, தம்பி சீமான் லட்சோப லட்சக்கணக்கான இளைஞர்களை தன்மையப்படுத்தி வைத்திருக்கிறார், அவருடைய எண்ணங்கள் வெற்றி பெறுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாரா இல்லையா?
நிச்சயமா.
ஏன் அதை அவர் சொல்லணும்? ஆயிரம் நீங்க சொன்னாலும் சீமான் வைகோ கிட்டவே பாடம் கற்றுக்கிட்டு வந்திருந்தாலும் இன்னைக்கு அவங்கள தாண்டி எங்கேயோ போயிட்டாரு. அப்ப அதை அவங்க பார்க்கும்போது பிரமிப்பா பார்ப்பாங்க. இதே ஐயா வைகோ அவர்கள் தானே சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டமா சம்திங் நினைக்கிறேன், இந்த பாருங்க திமுக அண்ணன் அடிச்சுக்கிடுங்க, உங்களுக்குள்ள என்ன வேணா பண்ணிக்கிடுங்க, ஆனா தமிழ் தேசிய பேசிட்டு ஒருத்தவங்க வராங்க, யாரும் விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா?
நிச்சயமா.
அந்த ஐயா வைகோவினுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தைகள் வருது எப்படி? டைம் ஹேஸ் டு சேஞ்சுங்க, காலம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி மற்ற விஷயங்கள் இன்னுமே மாறும். அப்ப அதுல ஐயா தர்மன் அவர்கள் சொன்னதுடைய பொருள் என்னன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, சீமான் முன்னெடுக்கக்கூடிய மண் சார்ந்த அரசியலும் மக்கள் சார்ந்த அரசியலும் இந்த சமூகத்துக்கு தேவைப்படுகிறது. ஒரு ஆடு மாடு போராட்டம் பண்றாங்கன்னா எள்ளி நகையாடுறாங்க, ஆனா அதுக்கான ரீசன் அவர் சொல்றாரு, ஜஸ்டிஃபை பண்றாரு, மக்கள் கன்வின்ஸ் ஆகிறான், அது யாருக்கு போய் சேரணுமோ சேர்ந்திருக்கு. நான் மதுரையில மேலூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல, அரிட்டாப்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய ஊர்ல வந்து ஒருத்தரை பேட்டி எடுத்தேன். அவர் சொல்றாரு, அவர் ஒரு மாடு மேய்ப்பவர், அவர் ஒரு மேய்ச்சல் எடுத்து சொந்தக்காரர், எந்நேரங்க சீமான் போன்ற ஆட்களாவது எங்களுக்காக இருக்காங்க அப்படிங்கிறாரு. நான் அவருக்கு ஓட்டு போட்டது இல்லைங்க, ஆனா அவர் தான் எங்களுக்காக பேசியிருக்கிறாருன்றாரு எங்கிட்டயே பேட்டியில். இப்ப இங்க என்னென்ன பிரச்சனை இருக்குன்னா, அவருடைய போராட்ட வடிவங்களை அல்லது அந்த முழக்க வடிவங்களை நிறைய பேர் எள்ளி நகையாடலாம், ஆனா உண்மையிலேயே அது சொசைட்டிக்கு தேவையுள்ளதா இருக்கும். நீங்க வந்து அன்பு சோலை, அறிவு சோலைன்னா அவருடைய அந்த நாம் தமிழருடைய வரைவரைக்கையில இருந்துச்சுங்க.
வரைவரையில
இன்னைக்கு தமிழ்நாடு அரசு அண்ணா அரசு பாத்தீங்களா, அன்பு சோலைன்னா என்ன?
அன்பு சோலை
முதியவர்களை அரவணைக்கக்கூடிய ஒரு திட்டம்.
முதியவர்களுக்கான
அதான் சீமான் சொல்லியிருந்தார் அவருடைய அறிக்கையில, அதை நீங்க துவங்கி இருக்கிறீங்க. அப்போ ஒரு தொலைநோக்கு பார்வோட சிந்திக்கக்கூடிய ஆற்றல், தமிழ் மொழி, தமிழ் இனம், தமிழ்நாடு அப்படிங்கிற உணர்வுகளை பரப்புறது, அப்புறம் சாதாரண எளிய மக்களுடைய குரலா ஒலிக்கிறது, இதெல்லாம் சீமான் அவர்கள்ட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ். அவர் அங்கங்க ஏதாவது வார்த்தையை விட்டுறாரு, தப்பா பேசுறாருன்னா அதெல்லாம் நம்ம யாரும் ஆதரிக்கல, யாருமே ஆதரிக்கவும் மாட்டாங்க. அவரே கூட உணர்ந்திருப்பாரு, தப்பா பேசிட்டோம் அல்லது நம்ம மாத்திக்கலாம் அப்படின்னு அது கட்சிக்காரங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, தருமன் அவர்கள் சொல்ற கருத்துங்கிறது எங்க இருந்து வருதுன்னா தமிழ் உணர்வுல இருந்து வருது.
அப்படிதான் நான் பார்க்கறேன்.
குறிப்பாக இதை தொடர்ந்து இஷ்யூஸ் பேஸ்டு அரசியலை வந்து நாம் தமிழர் கையில் எடுக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து சொல்லி பார்த்துருக்கோம். இப்போ நவம்பர் பதினஞ்சு வந்து தண்ணீருக்கான மாநாடு. இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் நடந்த மலை ஏறி ஆடு மாடுகள் மேய்க்கும் விஷயம் வந்து தமிழகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருந்தது. இப்போ திருப்பி நவம்பர் இருபத்தி ரெண்டு திருப்பி அதே விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த இஷ்யூஸ்லாம் எப்படி பாக்குறீங்க?
நல்ல மூவ்ஸ், மிகச்சிறந்த மூவ்ஸ். என்ன கேட்டீங்கன்னா, நான் ஏன் அதை வந்து திரும்பி நான் ரொம்ப அழுத்தமா பதிவு பண்றேன் அப்படின்னா, பேசப்படாதவர்களுக்காக பேசுபவன் தான் தலைவன், குரலற்றவர்களுக்காக குரலா ஒலிப்பவன் தான் தலைவன். அவங்களுக்காக யாரும் குரல் ஒலிக்க ஆள் இல்லை. மேய்ச்சல் நிலத்துல போய் மாடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கவனுக்காக யாருங்க பேசுவா? அதுதாங்க தற்சார்பு பொருளாதாரத்துல நின்றுகிட்டு இருக்கான். விவசாயத்தினுடைய அடிப்படை அதுவா தாங்க இருக்குது. அவனுக்காக யார் குரல் கொடுக்கிறது? அந்த குரலாக அதுதான் மாற்றத்துக்கான குரல். அந்த குரலாக அண்ணன் சீமான் ஒலிக்கிறதுங்கிறது அந்த மக்கள் வரவேற்கிறாங்க. வரவேற்கிறதுனால அதை பண்றாரு. நீ காமெடி பண்ணி சிரிச்சுக்கிட்டே இரு, நீ கேட்க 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 பண்ணிக்கிட்டே இரு, அவர் அங்கே மேலே போயிட்டே இருப்பாரு. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். நான் அதை பார்க்கறது அப்படிதான் பார்க்கறேன். இன்னொன்று தண்ணீர் மாநாடு சொன்னீங்க, ரொம்ப முக்கியமான விஷயங்க. தண்ணீர் வந்து இன்னைக்கு அடிப்படை தேவை. தண்ணீர் ஒரு மிகப்பெரிய அரசியலாக மாறி இருக்கிறது. தண்ணீரை பத்தியோ தண்ணீர் சேமிப்பு பத்தியோ மற்றவங்கெல்லாம் சுற்றுச்சூழலுக்கு ஒரு பாசறையை போட்டிருக்கு திமுகன்னு ரொம்ப கொண்டாடுறீங்க. அப்ப நீங்களும் அதை பண்ணணுமா இல்லையா? கேட்டா கடல்ல பேசுறாரு ஐயா ஜெயக்குமார் கூட ஒரு ஏதோ இடத்துல பேசியிருக்கிறாரு, அதிமுக ஜெயக்குமார். மரத்துல பேசுறவரு அவர்கிட்ட பேசுறவங்களா நம்ம பேச முடியுமான்னு கேட்கிறாரு. சீமான் எதுக்காக பேசினாரு, எதற்காக அந்த கூட்டத்தை போட்டாரு, அவர் மரத்துக்கிட்ட தான் பேசுனதுன்னு அவர் பார்த்தாரா, இப்படி எதுவுமே தெரியாம ஐயா பேசுறதுங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஐயா அவர்களை போய் பார்க்கணும், எதற்காக அதை சீமான் பண்றாருன்னு பார்க்கணும். மரங்களின் மாநாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் கடலுக்கான மாநாடு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்கான மாநாடு, இப்போ தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் பண்ணார் இல்லையா அவரு.
நிச்சயமா
அப்போ இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட பலமுறை பதிவு பண்ணியிருக்கேன். சூழ்நிலையில் என்பது மிகப்பெரிய அரசியல். நிலம் பரந்தூர்ல ஏன் போராட்டம் பண்றாங்க? அது ஒரு சூழலியல் அரசியல். விமான நிலையம் வந்து ஏரி அழியுது, ஏரி அழிஞ்சா நிலம் அழியுது, நிலம் அழிஞ்சா வீடு அழியுது, வீடு அழிஞ்சா உயிர் அழியுது, உயிர் அழிஞ்சா சூழலில் அழியுது, சூழல் அழிஞ்ச பிறகு நீ அது மேல விமானத்தை கட்டி நீ என்ன பண்ண போறேன்னு கேட்கறான்ல அவன்.
நிச்சயமா
அப்ப அங்க போய் நிக்கிறார்ல சீமானு, அங்க போய் நிக்கிறார்ல, பரந்தூர்ல போய் நிக்கிறார், என்னை மீறி கற்றா பார்க்கலான்றாருல, அதுக்கு ஒரு தில்லு வேணும்பா. நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம்னு கூட்டம் போட்டாருல்ல, அதுல சொன்னாரு பாருங்க, தெளிவா சொன்னாரு, நிலம் எவ்வளவு முக்கியமானதுன்னு சொன்னாரு. அப்ப அப்படியான ஒரு அரசியல் அப்படிங்கிறது தொடர்ச்சியா சீமான் எடுக்கிறது சீமானு கண்டிப்பா கை கொடுக்கும். ஏன்னா வேற யாருமே அந்த கிரவுண்ட்ல விளையாட மாட்டேங்கிறீங்க, அவர் தான் பேசுறாரு, அவர் தான் நிக்கிறாரு.
மற்ற கட்சிகளை எடுக்க மாட்றாங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
ஏன்னா அவங்களுக்கு அது தேவையில்ல. கான்டெம்ப் அவங்களுக்கு என்னன்னா, முன்னாடி இருக்கிறவங்க என்ன எழுதுறானோ அதை தான் அவங்களுக்கு எழுதுவாங்க. சீமான் தான் வேறுபட்டு நிக்கிறாரு, எல்லாத்துலேருந்தும் வேறுபட்டு நிக்கிறாரு, இஷ்யூலேயும் வேறுபட்டு நிக்கிறார், யூனிக்கா போகிறாரு. இவங்க யூனிக்காலாம் போக மாட்டாங்க, எல்லாரும் பண்றது தான் இவங்களும் பண்ணுவாங்க. இப்ப தவெக பாருங்க, எல்லாரும் பண்றதான் தாவேக்காவும் பண்ணும்.
வேற எதுவும் புதுசா அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்ப நாம் தமிழர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, இங்கிருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, நம்ம தான் பேசியிருக்கோமே.
நிச்சயம். குறிப்பா வந்து இப்போ naam tamilar வந்து தொகுதியை தேர்ந்தெடுக்கும் போது ஏதோ ஒரு வேட்பாளர் வந்து ஏதோ ஒரு தொகுதியில் நிற்பாங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகளை வந்து எடுப்பாங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் அவங்க கையில இருந்தது வருது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து குறிப்பிட்ட ஒரு ஐம்பது தொகுதிகளை வந்து என்டிஏ சார்பில் வந்து டார்கெட் பண்ணிக்கிறதா ஒரு செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. ஐம்பது தொகுதிகளை ஃபோக்கஸ் பண்ணி முன்பை விட இப்போ வந்து நிறைய வாக்குகளை பெறணும், இல்லை வெற்றி வாய்ப்பை கூட கொண்டு போற அளவுக்கு வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கட்சி நிர்வாகிகள் வந்து அறிவுறுத்ததான் சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க அது?
ஒரு முக்கியமான ஒரு அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது எல்லா கட்சியை விடவும் நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான ஒரு அரசியல், ரொம்ப ஒரு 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 குரூஷியல் டைம் இது. ஒரு பக்கம் தொடர்ச்சி எதிர்த்துக்கிட்டு இருக்கிற திராவிட கட்சிகள், ஒரு பக்கம் தேசிய கட்சிகள், புதுசா வந்திருக்கிற இன்னொரு கட்சி, இப்படின்னு எல்லாரையும் எடுத்து எதிர்த்து களமாடணும். அட் the same time நீங்க சொன்ன மாதிரி குறி வச்சிருக்கிறது உண்மைதான். நாற்பதுல இருந்து ஐம்பது தொகுதியை naam tamilar katchi குறி வச்சிருக்கிறாங்க. அந்த ஐம்பது தொகுதி என்னென்ன தொகுதின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்பாக naam tamilar katchi அதிகமான வாக்கு வங்கியை சேர்த்திருக்கக்கூடிய தொகுதின்னு செக் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ போன முறை வந்து பார்த்தீங்கன்னா இசைமதி வர்ண ஒரு தோழர் இருக்கிறாரு, காளியம்மாள் நின்னாங்க, அப்புறம் இன்னும் மற்றவங்களாம் நின்னாங்க. இவங்களாம் நின்ன தொகுதியில வந்து போய் பார்த்தீங்கன்னா ஓட்டுகள் எவ்வளவு தூரம் செக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டாப் ஃபிஃப்டி நம்ம எவ்வளவு தூரம் லட்ச லட்சக்கணக்கான ஓட்டு, ஆயிரக்கணக்கான ஓட்டு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அதை டாப் ஃபிஃப்டியை சூஸ் பண்ணி அதில் ரொம்ப குரூஷியலாக ஒர்க் பண்ணுறாங்க. மிக மிக நுணுக்கமான ஒரு வேலை திட்டம், மிக அற்புதமான ஒரு வேலை திட்டம். அதே மாதிரி ஒரு தொகுதியை ஒரு மாவட்டமாக அறிவிக்கிறாங்க. உங்களுக்கு புரியுதா? ஒரு தொகுதியவே ஒரு மாவட்டமாக மாற்றி அந்த மாவட்டத்துக்கு ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு மாவட்டத்துல அவங்க தொகுதி இருக்கும், அவர் தொகுதியவே மாவட்டமாக அறிவிக்கிறாரு, அதுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படின்னு அதிகாரத்தை பகிர்ந்து பகிர்ந்து கொடுக்குறாரு. அந்த அதிகார பகிர்வுல இடஒதுக்கீடு கொடுக்குறாரு. அதுல வந்து பிசிக்கு இவ்வளோ, அதுல எஸ்சிக்கு இவ்வளோ, அதுல பிறமொழியாளருக்கு இவ்வளோ, அதுல பெண்களுக்கு இவ்வளோ, அதுல முஸ்லீம்க்கு இவ்வளோ, அதுல வந்து திருநங்கைக்கு இவ்வளோ இப்படின்னு இடஒதுக்கீடு அதுக்குள்ளேயே கொடுக்குறாரு. இப்ப நீங்க மூணு இணை செயலாளர் போறீங்களா, அதுல ரெண்டு நாலு போறீங்களா, ரெண்டு ஆண் ரெண்டு பெண்ணு கண்டிப்பா போடு. அதுல நீ சாதியை பார்த்து கொடுத்துக்க. ஒரு பிறமொழியாளர் கொடுங்க, ஒரு ஒரு பட்டியல் சமூக சோதரர் கொடுங்க, ஒரு இடைநிலை சாதி கொடுங்க, ஒரு அதுக்கு ஏதாவது ஒண்ணு. அப்ப அந்த மாதிரியான வேலைகளை ரொம்ப தீவிரமா பாக்குறாங்க. அப்படிங்கிறதுனால இந்த முறை naam tamilar katchi நீங்க சொல்ற மாதிரி குறி வச்சு வேலை பார்க்க போறாங்க. குறி வச்சு அந்த ஐம்பது தொகுதிங்கிறதுல கூட நிறைய பேர் அடங்குறாங்க. அதுல சீமானோட நிற்கக்கூடிய தொகுதி அடக்கம், பல முக்கியமான நபர்கள் நிற்கக்கூடிய தொகுதிகள் அடக்கமாகிறது. அதுல அவங்க ரொம்ப குருஷியலா ஒர்க் பண்ணி ஒரு வேலை பார்த்தாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நான் இவ்வளவு சீட்டு ஜெயிப்பாங்க தோப்பாங்கன்னு சொல்ல வரல. அவங்க இந்த முறை அவங்களுக்கு வந்து அஞ்சு பேர் போனா கூட ஒரு இமாலய வெற்றி, இமாலய வெற்றி என்ன கேட்டீங்கன்னா அப்ப அதற்கான பயணத்தை துவங்கி இருக்கிறாங்க.
நிச்சயம்.
துவங்காமலாம் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும்னு நானுமே கூட நம்புறேன். பார்க்கலாம்.
குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு மிக முக்கிய தேர்தலாக வந்து என்டிகே வந்து பார்க்கப்படுது. இப்போ புது புது வரவு வந்து விஜய் அவர்கள் வந்தது வந்து இப்போ எங்க இன்கேஸ் naam tamilar வந்து நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டு விடுமோ அப்படின்ற ஒரு புறம் ஒரு செய்திகள்லாம் வெளியாயிட்டு வருது. இந்த மூன்றாம் இடத்தை வந்து தக்க வச்சு கொள்ளணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படியாச்சும் ஜெயிச்சு விட வேண்டும் அப்படின்ற ஒரு குறியோட வந்து என்டிகே வந்து நகர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இன்கேஸ் அவங்களோட அந்த அவங்க எதிர்பார்க்குற ரிசல்ட்ஸ் வரலன்னா கட்சி அதாவது எப்படி செயல்படுன்ற ஒரு கேள்வி.
கட்சி அதை விட இன்னும் வீரியமாக தான் செயல்படணும். என்னை கேட்டீங்கன்னா ரெண்டு தான் அவங்க ப்ராபபிலிட்டி இருக்கு. ஒன்று ஜெயிக்கணும், இல்லை தோக்கணும், இல்லையா?
நிச்சயமா.
எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிறாங்க. ஒன்று எட்டுங்கிறது பதினஞ்சாகணும், பன்னெண்டாகணும், பத்தாகணும், இல்லை எட்டுங்கிறது ஏழு ஆகணும், ஆறாகணும். இதானே. இதுல என்ன ஆனாலுமே சீமான் தொடர்ந்து வேலை செய்வார்.
நிச்சயமா.
இப்பயே சொல்லிடுறேன், இதுல என்ன ஆனாலும் நாம் தமிழர் கட்சியும் திரு சீமான் அவர்களும் தொடர்ச்சியா வேலை பார்ப்பாங்க. அவங்க எங்கேயுமே சோர்ந்து போக மாட்டாங்க. ஏன்னா அந்த கட்சி, திரும்பவும் சொல்றேன், ஐடியாலஜியை மட்டுமே அதிகமா முன்னிலைப்படுத்தி மையப்படுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு கட்சி நான் பார்த்த வரைக்கும். அதுல சீமான் அவர்கள் ஒரு முகமா இருக்கிறார். இன்னும் நிறைய இடங்கட தலைவர் வழக்கணும் வச்சுக்கோங்க, அது வேற விஷயம். பட் அவர் முகமா இருக்கிறாரு. அப்போ அதற்காக வேலை பார்க்குறவங்கள உருவாக்கிட்டு தான் இருப்பாங்க, சோர்ந்து போக மாட்டாங்க. இன்னொன்னு, நாம் தமிழர் கட்சிக்கு தோல்வி புதிதல்ல.
நிச்சயமா
அவங்க பல தோல்வியை பார்த்துட்டாங்க. ஸோ அவங்களாம் கடந்து வரதுக்கான தைரியம் அவங்களுக்கு தவெகவுக்கு இருக்குமா? விஜய் எத்தனை தோல்வியை சந்திச்சிருக்கிறாரு வாழ்க்கையில?
எதிர்பார்க்க முடியாது.
பெரிய பெரிய தோல்வி சந்திச்சிருக்கிறார். தேர்தல் அரசியல் வந்து பண்ணியிருக்கிறாரா? கிடையாது.
இல்ல.
அப்போ இது அரசியல் வந்து சினிமாவோட பெரிய ஆட்டம், சினிமாவோட பெரிய ஆட்டம். அப்போ அதில் எப்படி நீங்க ஃபேஸ் பண்ண போறீங்க? அப்போ இந்த இஷ்யூஸ்லாம் இருக்குது. என்னை கேட்டீங்கன்னா ஜெயிச்சாலும் தோத்தாலும் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா இதே மாதிரி வேலையை பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது சுணங்கி போக மாட்டாங்க, அதுல வந்து ஒடுங்கி போக மாட்டாங்க. அது ரொம்ப தெளிவா இருப்பார் அதான் நினைக்கிறேன் திரு சீமான் அவர்கள்.
சமீபத்துல சீமான் அவர்கள் பிறந்த நாள் வந்து முடிஞ்சிருந்தது. அது வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் இளைஞர்கள்லாம் வந்து அவரை பார்த்தது ஒரு புறம் இருக்குது. குறிப்பா அரசியல் வட்டாரத்துல முதல் ஆளாக வந்து அண்ணாமலை அவர்கள் தான் சீமான் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தார். அண்ணாமலை ஏதோ இண்டிகேட் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கமும் பேச்சு இருக்கு. அதிமுக கூட அந்த கூட்டணியிலேயும் அவருக்கு சரியான உடன்பாடுகள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லுது. ஸோ அண்ணாமலையோட இந்த வாழ்த்து வந்து எதையோ இண்டிகேட் பண்ணுதுன்னு சொல்ல போகுது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் அண்ணாமலையுடைய ஒரு இந்த மூவ்ஸ் எல்லாம் வந்து பெருசா நான் எவாலுவேட் பண்ண விரும்பலை. ஏன்னா அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிச்சா கூட ஒரு மோடி எதிர்த்து பேசிடுவாரா?
எப்படி சார் முடியும்? அவரால் தானே சார் இவரு பாப்புலர்.
பேச முடியாதுல்ல. அப்ப அண்ணாமலைக்கு சீமானுக்கு எப்படி முடிச்சு போட முடியும்? சீமான் எஸ்ஐஆருங்கிறது ஒரு மோசடித்தனம்னு பேசுறாரு, அண்ணாமலை எஸ்ஐஆருங்கிறது சரிங்கிறாரு. நீங்க எப்படி புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு?
புரியுது. நிச்சயமா.
அண்ணாமலைக்கு என்னன்னா சீமானை பாராட்டி நம்ம அண்ணன் கூட இருக்கணும், நம்ம நம்ம தான் சொன்னோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியே இருக்காதுன்னு சொன்னோம். கட்சியில பார்த்தா அவர் எங்கேயோ போய் நிக்கிறாரு. நம்ம அசிங்கப்பட்டுட்டோம். இப்ப வேற வழி இல்லை. அண்ணனை சொல்ற அண்ணனை வாழ்த்தி ஆனா ஒரு டச்சிலையாவது இருப்போம்னு நினைக்கிறாரு. அவ்வளோ அவ்வளவுதான். அப்படிதான் நான் பாக்குறேன். அண்ணாமலை அவர்களால் ஒன்றும் அரசியல் மாற்றம் ஏற்பட போறது கிடையாது. தனி கட்சி ஆரம்பிச்சா கூட அதெல்லாம் பெருசா இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்த முடியாது.
ஆனா
இன்னொன்னு, பிஜேபியால வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள் நீங்க. பிஜேபி தான் உங்களுக்கு முகவரியவே கொடுத்துச்சு. அந்த பிஜேபி எதிர்த்துருவீங்களா நீங்க?
நிச்சயம் முடியாது.
அப்ப அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அவர் சீமானை வச்சுலாம் எதுவும் பிளான் பண்ண முடியாது. சீமான் அதுக்கு ஒத்துழைக்கக்கூடிய வளைஞ்சு போகிற ஆளும் கிடையாது.
குறிப்பா ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அவர் தலைமையிலான ஒரு என்டிஏ அணி தானே சார் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய வாக்குகளை பாஜக பெற்று தந்தது தமிழகத்துல.
இல்லை சார், அவர் தலைமையிலானா வேற யார் தலைமையில வச்சுப்பீங்க? ஓபிஎஸ் தலைமையிலையா? அவர் எடப்பாடி வேணான்னு அவர் சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி தற்குறின்னு பேசினாரு. இன்னைக்கு என்ன சொல்றாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக பதவியேற்பதற்கு நம்ம சங்கல்பம் செய்யணும்னு சொல்றாருல்ல. இது வெற்றியா தோல்வியா?
அவருக்கு தோல்வி நிச்சயமா.
படுதோல்வி இல்ல, படுதோல்வி இல்ல. நிலைப்பாட்டுல மாறி நிக்கிறீங்களே, உங்களை வழி கொண்டு வர வச்சார் எடப்பாடி பழனிசாமி. உட்காரு தம்பி, போட்டாரா இல்லையாங்க? அவ்வளவுதான். நீங்க என்ன இதை போய் வெற்றின்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அவருக்கான அப்போ அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் அவருக்கான வாக்குகள்லாம் இல்லவே இல்லைன்றீங்களா?
இல்ல, தனிநபருக்கான வாக்கு வங்கி தமிழகம் தழுவிய அளவுல இல்ல அண்ணாமலைக்கு. அண்ணாமலை கோயம்புத்தூர்ல இருக்கலாம், சென்னையில இருக்குமா இங்க?
நிச்சயம் இருக்காது.
அப்புறம் சவுத்துல இருக்குமா? கன்னியாகுமரியில இருக்குமா? நாகர்கோவில்ல தூத்துக்குடியில இருக்குமா? கரூர்ல இருக்குமா? கிடையாது. ஆனா அப்படி நீ கரூர்ல விட்டுருங்க, கரூர் சொந்த ஊரு, கரூரை விட்டுருங்க, மற்ற இடங்கள சொல்றேன் கிடையாது. ஆனா நீங்க தமிழகம் தழுவிய அளவுலான ஒரு தலைவராக நீங்க அண்ணாமலையை பார்க்க முடியாது என்னைய பொறுத்த வரைக்கும். இன்னொன்று, நேஷனல் பார்ட்டிக்கெல்லாம் வந்து இவங்க எப்போனா மாறிட்டே இருப்பாங்க சார். இவங்க மாதிரிலாம் பெரிய நம்பிக்கை மக்களுக்கு வராது. அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் மற்றும் இஸ்லாமிய சொந்தங்கள், அப்புறம் கிறிஸ்தவ சொந்தங்கள்லாம் வச்சு அடிக்கடி இந்த மாதிரி மீட்டிங் நடத்துறாருன்னா, ஏங்க அந்த கூட்டத்துக்குள்ளேயே போய் நீ கிறிஸ்தவனா நின்னா எனக்கு ஓட்டு போடாதங்கிறாருங்க அவரு.
நிச்சயமா
அப்ப நினைச்சு பாருங்க, அப்ப அவங்களுக்குள்ள அவர் என்ன என்ன மனசுல விதைக்கிறாருன்னா, நம்ம சாதியா மதமா நிக்காம மொழியா இனமா பார்த்து தமிழனா நிக்கணும் அவர் நினைக்கிற உணர்வை விதைக்கிறாருல்ல, அந்த விதைத்தல் பணிங்கிறது தேவைன்னு நான் சொல்றேன்.
நிச்சயமா
அப்ப அந்த விதைக்கிற பணியை சீமான் பாக்குறாருப்பா, அவர் சரியாதான்பா பாக்குறாரு அப்படிங்கிறத மைனாரிட்டிஸ் ஃபீல் பண்ண துவங்குவாங்க. Maybe it take some time, but நீங்க இது உரையாடல் துவங்கி இருக்கிறது இல்ல. இன்னொன்னு, எதுக்காக இதை பண்றாங்க, அவங்க ஏன் இதை பண்ணணும், ஓட்டுக்காக பண்றாங்களா, என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, தொடர்ச்சியாக அவர்கள் பாஜகவின் பி டீம் என்றும் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிரி என்றும் கட்டமைக்கப்படக்கூடிய ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை உடைக்கணும் அப்படின்னா நான் நேரா அவங்கள்ட்ட பேசிக்கிறேன்.
ஏன்னா அவர் ஒரு முறை பேசும்போது அந்த ஒரு வார்த்தை ரெண்டு மூணு வார்த்தை சொன்னார், நான் மறந்துட்டேன் அதை, டக்குன்னு ஞாபகம், சாத்தானின் பிள்ளைகள்லாம் சொன்னாரு.
சாத்தானின் பிள்ளை
அது எதுக்காக நான் அதை சொன்னேன், நான் எந்த பொருள்ல சொன்னேன், அது எப்படி மாறிடுச்சு அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றாரு. அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்க அங்க இருக்கிறவங்க. சார் தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு கட்சி காமிங்க சார், ஒரு கட்சியை காமிங்க, அந்த ஒரு கட்சி தலைவர்கிட்ட இந்த மாதிரி ஒரு மீட்டிங்கை போட்டு யார் வேணா கேள்வி கேளுங்க கொடுங்க பார்ப்போம், யாரோ ஒருத்தர் காமிங்க. விஜய், ஸ்டாலின், உதயநிதி யாரா இருக்காங்களா அந்த மாதிரி?
இல்ல.
இவர் ஒருத்தர் தான் யாரு வேணா கேளுங்க ஓப்பனா நான் பதில் சொல்றேன்னு சொல்றாரு பாத்தீங்களா. அதுக்கே தில்லி வேணும் சார் முதல்ல. அந்த தில்லு சீமான்ட்ட இருக்குது, எதையும் எதிர்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இருக்குது, அந்த திறமை இருக்குது, அந்த ஆற்றல் இருக்குது. அப்ப அதுக்கு அவர் வேலை பார்க்கறாரு, பார்க்கட்டும். ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் சார். பட் அந்த முயற்சியை நம்ம வந்து எள்ளி நகையாடக்கூடாது. அந்த முயற்சி ஒரு தீவிரமான முயற்சி. நீங்க சொன்னதை போல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வந்துடுறேன். சிறுபான்மையினருடைய ஓட்டுகளை அவர் வாங்குவாரான்னு கேட்டீங்கன்னா, அவர் விதைச்சிட்டு வர விதைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எவ்வளவு தூரம் முளைக்குமோ அவ்வளவு தூரம் வாங்குவார்.
நிச்சயமா
சுத்தமா வாங்க மாட்டாருன்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா திமுக மீதும் அதிருப்திகள் இருக்கிறது. பாஜக பக்கம் சாரி அதிமுக பக்கம் பாஜக இருக்கிறதுனால இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் அங்க போட மாட்டாங்க, அப்படி ஒரு பார்வை இருக்கிறது. விஜய் பக்கம் என்ன சொன்னாலும் எப்படி நம்பலாமா வேணாமா அப்படின்ற வாசேஷன்ல இருப்பாங்க. இன்னொன்னு, விஜயினுடைய ஆதரவாளர்கள் யாரா இருந்தாலும் போட்டுருவாங்க, இஸ்லாமிய போட்டுருவாங்க. ஓகே, அப்ப இவர் தான் உண்மையிலேயே மாற்று நிக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க போடலாம் போடலாம். அப்ப அதுல ஒரு வாக்கு வங்கியை நோக்கி நகர்றாரு. இன்னொன்னு சொல்லட்டுமா, அவரு அதான் சொல்றேனே, அந்த ஸ்பாட்லயே எப்படி நீ மதமா உணர்ந்தா ஓட்டு போடாதன்னு சொல்ற ஒரு மனிதனை நீ என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா.
உங்ககிட்டயே வந்து நீ உங்களை நீ இப்படிதான் உணர்ந்தா ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிட்டு வர்றாரு. சாதியா மதமா பாக்குறவன் என் கிட்ட வராத, மொழியா இனமா பார்த்து நம்ம அண்ணன் தமிழனா நிக்கிறாருன்னா வா அப்படிங்கிறாருல, அதற்கே அவங்களா மாறணும் அல்லது மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இதை தொடர்ந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, இந்த விஜய் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில் இணைவார் அப்படின்ற ஒரு பேச்செல்லாம் போயிட்டு இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு பெரிய கட்சி நம்ம கூட இணைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் நடந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் வந்து தவெகவில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, இனிமேல் பாஜக கூட கூட்டணி பாஜக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. எப்படி பாக்குறீங்க தவெகவோட இந்த நிலைப்பாடு?
அது தவெகவின் நிலைப்பாடு. அவங்க ஏற்கனவே வந்து அதிமுக பாஜகவோடு கூட்டணியில் இல்லாத போது அவர்கள் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியது உண்மை. அப்போது ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம்னு கேட்டு ரொம்ப பெருசா பண்ணாரு. அப்ப எடப்பாடி விட்டாரு, சரிப்பட்டு வராதுன்னு விட்டாரு. இப்ப வந்து இவங்களும் வந்து அப்படியே லூஸ்ல விட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தாரு, நமக்கு தேவை திமுக இதில் போட்டு வாங்கிக்கலாம், ஒழுங்கா ஒருங்கிணைக்கணும், அதுக்கு வந்து பிஜேபி இருந்தாலும் பரவாயில்ல வாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து எதிர்ப்போம் எதிர்க்க அவரோட வே அரசியல் வேலையை அவர் ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹ் தவெக ஆரம்பிக்கல, வெயிட் பண்ணி பார்த்தாங்க, ஐயோ அவங்க போயிட்டாங்கன்னு நினைச்சு வேதனைப்பட்டாங்களா கஷ்டப்பட்டாங்களான்னு தெரியல. இப்ப வேற வழி இல்லை, இருக்கிறது வெளியில ஒரு மூணு பேர் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் ஒருத்தர் இருக்கிறாரு, ஓபிஎஸ் இருக்கிறாரு, செங்கோட்டையன் போவாரான்னு தெரியல, சசிகலா அம்மையா இருக்காங்க. இவங்களெல்லாம் வச்சுதான் ஒரு கூட்டணி அமைக்கணும்.
பாமகவும் இருக்குல்ல சார், ஒன்றும் திசை
பாமக அதிமுக கூட தான் போகும், நம்ப மாட்டாங்க, போக மாட்டாங்க.
விஜய் நம்ப மாட்டாங்கன்றீங்களா?
வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு.
இப்போ நீங்க சொல்ற அந்த அலைன்ஸ் தானே அது பவர்ஃபுல் அலைன்ஸாவோ இல்லை ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தக்கூடிய அலைன்ஸாவோ அமையாது இல்லை சார்?
இது அதிமுக, பாஜக, பாமக
இல்லை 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 ஓபிஎஸ், டிடிவி தினகரன், அப்புறம் வந்து செங்கோட்டையன் அவங்கெல்லாம் சேர்ந்து தவெக கூட இணைய வாய்ப்பு இருக்கு.
அவங்களுக்கு வேற போக்கடை இல்லை சார். நீங்க பெரிய அலைன்ஸா ஃபார்ம் பண்ணு, அவங்க யாரு? அவங்க என்ன பெரிய கட்சிகளை வச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களா?
நிச்சயம் இல்லை.
மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியின் தலைவராக நீங்க திகழ்றாங்க. அவர் ஒரு பழுத்த அரசியல்வாதி. ஆனா அவருடைய அரசியல் வேட்கையை நான் வந்து குறைச்சு மதிப்பிடலை. இங்க திகாருக்கு அனுப்பு, எங்க வேணா அனுப்பு, திரும்ப திரும்ப முளைச்சுக்கிட்டே இருக்காரு பாருங்க. அந்த வேட்கை அவர்கிட்ட இருக்குது. அவர் எடப்பாடியை வீழ்த்தணும்னு அவர் கங்கணம் கட்டிக்கிட்டு அலையிறாரு. அதனால எங்க கிடைச்சாலும் போவார் அவர். சீமான் கூட அவகாசம்னா கூட வந்து சேர்ந்துருவாரு, சீமானுக்கு சொல்ல மாட்டாரு. அந்த அளவுக்கு போகும்.
நிச்சயமா. சரிங்க சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக விளக்கம் நேரத்துக்கு.
நன்றி நன்றி.